பூமியை நோக்கி எரிக்கல் ஒன்று வேகமாக வரும் நிலையில் அதனால் பூமிக்கு ஆபத்தா? இது தொடர்பாக விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கூறுவது என்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
நாம் வாழும் பூமி சூரிய குடும்பத்தில் இருந்தாலும் அதையும் தாண்டி உள்ள பால்வெளி மண்டலம் குறித்த ஆய்வுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. கோள்கள், துணைக்கோள்களை தாண்டி விதவிதமான வடிவங்களில் எரிக்கற்களும் பூமியை சுற்றி வலம் வருகின்றன. அதில் சுமார் 4700 எரிக்கற்கள் பூமிக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவை என கண்டறியப்பட்டுள்ளன. அப்படி ஒரு எரிக்கல் கடந்த 1908ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த ரஷ்யாவின் சைபீரியா பகுதியில் விழுந்தது. 300 அடி அகலமுடைய அந்த எரிக்கல் ஏற்படுத்திய பாதிப்பு கொஞ்ச நஞ்சமல்ல. 100 சதுர கிலோமீட்டரில் உள்ள பைன்மரக்காடுகள் உட்பட 5 லட்சம் ஏக்கர் பகுதி அப்படியே தரைமட்டமாகின. இந்த நிலையில் மீண்டும் ஒரு எரிகல்லை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். கடந்த 2004ஆம் ஆண்டு அரிசோனாவில் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த விஞ்ஞானிகள் பூமிக்கு ஆபத்தை தரும் ஓர் எரிக்கல் புவியின் சுற்றுவட்ட பாதைக்கு இணையாக சுற்றி வருவதை கண்டறிந்தனர். முதலில் 99942 என பெயரிடப்பட்ட அந்த எரிக்கல் பின்னர் எகிப்து வரலாற்றில் தீமை மற்றும் குழப்பத்தை வெளிப்படுத்திய பேய் பாம்பின் பெயரால் அப்போபிஸ் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 1100 அடி, அதாவது 335 மீட்டர் அகலம் மற்றும் எஸ் வடிவம் கொண்ட அந்த எரிக்கல் லண்டன் தேம்ஸ் நதிக்கரையில் உள்ள மிகப்பெரிய ஜெயிண்ட் வீலை விட 2.5 மடங்கு பெரியது. பாரிஸில் உள்ள ஈஃபில் கோபுரத்தை விட சற்றே பெரியது. இந்த அப்போபிஸ் எரிக்கல் 2029ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் தேதி பூமியை தாக்கும் என்று முதலில் கணிக்கப்பட்டது. எனினும் தொடர் ஆய்வுகளில் அப்போபிஸால் பூமிக்கு பாதிப்பில்லை என நாசா விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். குறிப்பிட்ட நாளில் பூமிக்கு அருகில், அதாவது 20,000 கிலோமீட்டர் தொலைவில் கடந்து செல்லும் என கூறப்படுகிறது. அப்படி செல்லும்போது அதனை ஆஸ்திரேலியா, தெற்காசியா, தெற்கு ஐரோப்பா ஆகிய நாடுகளில் வசிப்போர் வெறும் கண்களால் பார்க்க முடியும் என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். 2029 பூமிக்கு அருகே வரும் அப்போபிஸ் 2036 மீண்டும் அருகே வரும் என நம்பப்படுகிறது. அப்போதும் பூமிக்கு ஆபத்து இல்லை என்று கூறும் விஞ்ஞானிகள் 2068ஆம் ஆண்டில் லேசான பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்றும் கூறுகின்றனர்.
மனிதனின் சராசரி ஆயுட்காலம் 70 முதல் 80 ஆண்டுகளாக இருக்கும் நிலையில் இந்த தலைமுறைக்கு அப்போபிஸால் ஆபத்து இல்லை என்று கூறப்படுகிறது. எனினும் வருங்கால சந்ததியை கவனத்தில் கொண்டு அப்போபிஸின் பாதையை திருப்பிவிடும் ஆய்வை பல சர்வதேச விண்வெளி ஆய்வு மையங்கள் மேற்கொண்டு வருகின்றன. இதில் இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோவும் தன்னை இணைத்துக் கொள்ளும் என்கிறார் அதன் தலைவர் சோம்நாத். 100 மீட்டர் விட்டமுள்ள ஒரு எரிக்கல் பூமியை தாக்கினால் இந்தியா காணாமல் போய்விடும். 2 கிலோமீட்டர் கல் தாக்கினால் உலகமே அழிந்துவிடும். அப்படி அழியாதவாறு விஞ்ஞானிகள் இந்த பூமி பந்தை பாதுகாப்பார்கள் என்று நம்புவோம்.